மகனுடைய கல்யாணத்துக்காக அமெரிக்கால இருந்து குடும்பத்தோட கிளம்பியிருக்காரு நெப்போலியன். பாலியல் குற்றங்கள்ல ஈடுபட்டா என்ன தண்டனை அப்படிங்கறது கோலிவுட் வட்டாரம் தெரிவிச்சிருக்கு. goat படம் வெற்றி அடையணும்னு தன்னுடைய வாழ்த்துக்களை இப்படி தெரிவிச்சிருக்காரு ஏ கே. அஸ்வத்தும் கண்மணியும் யார சந்திச்சு ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க தெரியுமா? இந்த விஷயங்களை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். நடிகர் நெப்போலியனுடைய மூத்த மகனான தனுஷுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இவருக்கு திருநெல்வேலியை சேர்ந்த அக்ஷயா அப்படிங்கிற பெண்ணோட சமீபத்துல தான் நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. அமெரிக்கால இருந்து விமானத்துல வர முடியாத காரணத்தினால நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன்ல வீடியோ கால்ல கலந்துகிட்டாரு தனுஷ். இந்த சுச்சுவேஷன்ல தன்னுடைய மகனுடைய திருமணத்துக்காக அமெரிக்காவில இருந்து ஜப்பானுக்கு இப்போ பயணத்தை தொடங்கியிருக்காங்க நெப்போலியன் ஃபேமிலி. தனுஷால விமானத்துல செல்ல முடியாது அப்படிங்கிற காரணத்தினால கப்பல்ல எல்லாருமே ஜப்பானுக்கு போறாங்க. அவங்க கிளம்பக்கூடிய செய்தியை தெரிஞ்சுக்கிட்டு நெப்போலியன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்க வீட்டுக்கே வந்து அவங்கள வழி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இது தொடர்பான வீடியோ இப்ப சோசியல் மீடியால ஒரு நிகழ்ச்சியவே ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. மலையாள திரையுலகத்துல நீதிபதி ஹேமா கமிஷன் அறிக்கை ஏற்படுத்தின தாக்கம் காரணமா பல நடிகைகள் தாங்கள் எதிர்கொண்ட பாலியல் துன்புறுத்தல்கள் பத்தி வெளிப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல சில நடிகர்கள் மேல மட்டும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதன் எதிரொலியா கோலிவுட்ல சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த முடிவு நடிகர் சங்க தலைவரான நாசர், துணைத் தலைவரான பூச்சி எஸ் முருகன், பொருளாளர் கார்த்தி மற்றும் கமிட்டி தலைவர் ரோஹிணி, உறுப்பினர்களான சுகாசினி, குஷ்பு உள்ளிட்டோர் பங்கேற்க இதுல சில முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. பாலியல் புகார்களை விசாரிச்சு அதுல உண்மை இருக்கக்கூடிய பட்சத்துல அவங்களுக்கு ஐந்து ஆண்டுகள் திரைத்துறையில பணியாற்ற தடை விதிக்க தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்டவர்களுக்கு சட்ட ரீதியா தேவைப்படும் அனைத்து உதவிகளும் கமிட்டி தான் செய்யணுமா? இப்படி மொத்தமா ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல vijay, பிரபுதேவா, பிரசாந்த், மோகன், அஜ்மல், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி, வைபவ் இப்படி பல பேர் நடிச்சு உருவாயிருக்கக்கூடிய படம் தான் goat. இந்த படம் இன்னைக்கு உலகம் ஃபுல்லா ரிலீஸ் ஆயிருக்கு. யுவன் சங்கர் ராஜா மியூசிக்ல இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்றுட்டு இருக்கு. vijay படம் வெளியானதுனால திரைப்பிரபலங்கள் பல பேரும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில படம் வெற்றி பெற முதலாளா வாழ்த்திருக்காரு நடிகர் அஜித் குமார். இது தொடர்பா வெங்கட் பிரபு வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவுல goat படத்துக்காக vijay அண்ணா என்ன மற்றும் goat படக்குழுவை முதலாளா வாழ்த்தின தல ajith என்னுடைய ஏ கே அண்ணாவுக்கு நன்றி அப்படின்னு வெங்கட் பிரபு குறிப்பிட்டிருக்காரு. ஏற்கனவே goat படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே வெங்கட் பிரபு பல பேட்டிகள்ல மங்காத்தா படத்தை விட விஜயுடைய goat படம் பல மடங்கு வெற்றி பெறணும் அப்படின்னு ajith வாழ்த்துறதா தெரிவிச்சிருந்திருக்காரு. இந்த விஷயம் ajith ரசிகர்களுக்கும் vijay ரசிகர்களுக்கும் ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. அஸ்வத் அண்ட் கண்மணி ரெண்டு பேருமே சின்ன திரை பிரபலங்கள். இவங்களுக்கு சீக்கிரமாவே கல்யாணம் நடக்க இருக்கு. சோ அவங்களுடைய திருமண பத்திரிகைய ஜோடியா போய் லதா ரஜினிகாந்த் கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த சமயத்துல எடுக்கப்பட்ட சில போட்டோஸ் எல்லாத்தையுமே அவங்களுடைய சோசியல் மீடியா பேஜ்ல போட்டு அவங்களுடைய சந்தோஷத்தை ஷேர் பண்ணிருக்காங்க.